யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் வவுனியா ரம்பைக்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மரியாம்பிள்ளை ராய் பான்சி அவர்கள் 26/6/2025 வியாழக்கிழமை அன்று வவுனியாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சபரிமுத்து மரியாம்பிள்ளை நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கார்த்திகேசு பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், யோகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், கவிதா, பிரதீபன், பார்த்திபன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான டொமினிக், நீக்கலஸ், பவளம், யோகம் மற்றும் பவானி, ஸ்டானி, மச்சி, ஜூலி ஆகியோரது அன்பு சகோதரரும், சுதாகர், அனுஷா, நிதர்சினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், நடிஷா டைசன், அமீரா, ராய் ஷாரோன், யோனா வேரோன், சாருஜா, மஹிசா, பிரதீஸ் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.